ਪ੍ਰੇਰਨਾ ਬਣਾ ਲਈਏ மாநாட்டிற்கு முன்னிலை பொறுப்பு வகிக்கக்கூடிய கூடிய உணவுத்துறை அமைச்சர் சக்கரவாணி அவர்களே இந்த மாநாட்டை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு அவர்களே பழனி சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் திரு ஐ பி செந்தில்குமார் அவர்களே மயிலம் பேரூர் சிறவை ஆதீனம் உள்ளிட்ட மலதியே அரசிய முதன்மை செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் ஐஏஎஸ் அவர்களே துறையினுடைய ஆணையர் திரு பி என்டி ஐஏஎஸ் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளே பல்வேறு இருந்து மாநாட்டில் கலந்து கொண்டுள்ள முருக பக்தர்களே இந்த மாநாட்டிற்காக உழைத்த அனைத்து துறை அரசு அலுவலர்களே கழக நிர்வாகிகளே பெரியோர்களே தாய்மார்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக நடத்தப்படுகின்ற அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டினை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நேற்று தொடங்கி வைத்தார்கள் காணொலி காட்சி மூலமாக இந்த மாநாட்டில் பங்கேற்று பேசுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் உலகமெங்கும் இருந்து ஆன்மீக பெரியவர்கள் அடியார்கள் தமிழறிஞர்கள் பக்தர்கள் பங்கேற்கின்ற இந்த மாநாட்டிற்கு வாழ்த்துறை வழங்கும் வாய்ப்பை இருந்த மாண்பு அமைச்சர் அண்ணன் சேகரிபாபு அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அண்ணன் சேகர் பாபு அவர்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எப்பொழுதுமே செயல்பாபு என்றுதான் பாராட்டி அழைப்பார்கள் அது எவ்வளவு உண்மை என்பது இந்த மாநாட்டுக்கான ஏற்பாடுகளை புரிகின்றது செய்தித்தாள்களை செய்தி சேனல்களை பார்த்தால் எப்பொழுதுமே அண்ணன் அவர்கள் ஏதாவது ஒரு திருக்கோவிலில் ஆய்வு செய்து கொண்டு தான் இருப்பார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கூடியது போல கோவிலில் தான் அவர் குடியிருப்பார் என்று சொல்கின்ற அளவுக்கு அவருடைய பணி சிறந்து விளங்குகின்றது இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலில் அறநிலையத்துறை என்னுடைய பணிகளை அறத்தோடு முன்னெடுத்து செல்கின்றது என்றால் அதற்கு காரணம் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் தான் நாத்திக தோட்டத்தில் பூத்த ஆத்திக மலராக அண்ணன் சேகர்பாபு அவர்கள் செயல்பாபு அவர்கள் மரம் வீசிக் கொண்டிருக்கிறார் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு திடீரென இந்த மாநாட்டை நடத்துகிறது என்று இன்றைக்கு ஒரு சிலர் கேள்வி எழுப்புகின்றார்கள் இந்த மாநாடு திடீரென்று நடத்தப்படுகின்ற மாநாடு அல்ல கடந்த மூன்று ஆண்டுகளில் நம்முடைய மாணவ முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான நம்முடைய திராவிட மாடல் அரசு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் ஏராளமான சாதனைகள் எல்லாம் செய்துவிட்டு தான் இந்த மாநாட்டை நடத்துகின்றது திராவிட முன்னேற்ற கழக அரசை பொறுத்தவரை யாருடைய நம்பிக்கைக்கும் குறுக்கே நிற்காத அரசு எல்லோருடைய உணர்வுக்கும் மதிப்பு கொடுக்கின்ற அரசு இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அறநிலைத்துறையின் பொற்காலம் என்றால் அது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிதார் திராவிட இயக்கத்தின் தொடக்கப்பள்ளியாக இருந்த நீதி கட்சி ஆட்சியின் போதுதான் இந்து சமயத்தின் பாதுகாப்பு சட்டம் உருவாக்கப்பட்டு வழிபாட்டு உரிமை உறுதி செய்யப்பட்டது நிறைய தான் தந்தை பெரியார் அவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று முழங்கினார்கள் ஓடாத திருவாரூர் தேரை ஓட வைத்தவர் தான் நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இப்படி நம்முடைய தலைவர்கள் வழியில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறநிலைத்துறை சார்பாக ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள் திராவிட மாடல் அரசு அமைந்த இந்த மூன்று ஆண்டுகள் மட்டும் ஆயிரத்தி நானூறுக்கும் அதிகமான கோவில்களுக்கு குடமுழுக்கு செய்து வைத்திருந்தார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஐந்தாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான ஆறாயிரம் ஏக்கர் கோயில் நிலங்கள் மீட்கப்பட்டுள்ளன அதேபோல் மூவாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் மதிப்பில் எட்டாயிரத்தி ஐநூறு கோயில்கள் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன நாள் ஒன்றுக்கு ஒரு லட்சம் பக்தர்களுக்கு கோவில்களில் உணவு வழங்கப்படுகிறது அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தொடக்கப் பகுதிகளில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் காலை சிற்றுண்டி திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள் இன்றைக்கு நாட்டிற்கே முன்மாதிரியாக பழனி முருகன் கோவில் கட்டுப்பாட்டில் உள்ள கல்லூரியில் பயிலும் நாலாயிரம் மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டு வருகின்றது அதேபோல் விரைவில் மதிய உணவு வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்துள்ளார்கள் திராவிடம் என்பது எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிடம் யாரையும் ஒதுக்காது எல்லோரையும் இணைக்கும் என்பதற்கு உதாரணம் தான் அனைத்து சாதனும் மகளிரையும் அர்ச்சகராக்கியவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதே போல் அன்னை தமிழ் அர்ச்சனை என்ற திட்டம் அனைத்து கோவில்களும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது தமிழ்நாட்டின் மற்ற துறைகளைப் போலவே இந்து சமய அறநிலையத்துறையும் இந்திய ஒன்றியத்திற்கே வழிகாட்டி வருகின்றன அப்படி இப்படி அடுக்கடுக்கான சாதனைகள் எல்லாம் தான் இந்த சிறப்புக்குரிய மாநாட்டினை நம்முடைய தமிழக அரசு நடத்துகின்றது இந்த மாநாடு ஆன்மீக மாநாடாக மட்டுமல்லாமல் தமிழர் பண்பாட்டு மாநாடாகவும் நடைபெறுகின்றது கழக அரசின் இந்த முயற்சிகளை எல்லாம் ஆன்மீக பெரியவர்கள் நீங்கள் பாராட்டி கொண்டிருக்கிறீர்கள் திமுக கழகத்தின் இளைஞரடி செயலாளராகவும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராகவும் இந்த மாநாட்டில் பங்கேற்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் ஆன்மீகத்தை எல்லோருக்கும் உடையதாகின்ற வகையில் நடைபெறும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு வரலாற்றில் என்னென்றுக்கும் நிலைத்திருக்கப் போவது உறுதி இந்த மாநாட்டை சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள இந்து சமய அறவுத்துறைக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்